தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள தொண்ணூறு M B B S இடங்களுக்கு சிறப்பு மருத்துவ கலந்தாய்வு தொடங்கியுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் கிருத்திகா கண்ணன் அளிக்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான மூன்றாம் கட்ட மருத்துவ கலந்தாய்வு இன்று நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பாக அரசு கல்லூரிகளில் உள்ள தொண்ணூறு இடங்களுக்காக இந்த இந்த கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. நீட் தேர்வில் நிரப்பப்படாத இந்த தொண்ணூறு இடங்களுக்கான இந்த கலந்தாய்வில் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தொடர்ந்து இந்த கலந்தாய்வில் பங்கேற்று வருகின்றனர். இதை பொறுத்தவரையில் எண்பத்தி ஓரு அரசு கல்லூரிகளும் புதிதாக உள்ள இஎஸ்ஐ கே கே நகரில் உள்ள கல்லூரியில் ஒன்பது இடங்களும் உள்ளன. இதற்காக இந்த கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் மாணவர்கள் ஏற்கனவே அரசு கல்லூரியில் இணைந்துள்ள மாணவர்களும் கூட பிற கல்லூரியில் சேர்வதற்காக இந்த கலந்தாய்வில் பங்கேற்கக்கூடும் என்பதனால் பிற கல்லூரிகளில் உள்ள இடங்களும் காலியாக்கப்பட்டு பின்வரும் மாணவர்களுக்கு அது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இன்று முழுவதும் இந்த கலந்தாய்வு நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல வரும் இருபத்தி எட்டாம் தேதி பல் மருத்துவத்திற்கான கலந்தாய்வு நடைபெறுகிறது. நீட் தேர்வில் இடம்பெறாத, அதாவது நிரப்பப்படாத இந்த இடத்திற்காகவும் இந்த கலந்தாய்வு நடைபெறுகிறது. இதில் குறிப்பாக அரசு உதவி பெறும் அல்லது சுயநிதி கல்லூரிகளில் நானூற்றி நாற்பது இடங்கள் உள்ளன. அரசு கல்லூரிகளில் மூன்று இடங்கள் மட்டுமே உள்ளன. இந்த நானூற்றி நாற்பத்தி மூன்று இடங்களுக்காக பல் மருத்துவத்திற்கான கலந்தாய்வு வரும் இருபத்தி எட்டாம் தேதி துவங்க உள்ளது. ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் கிருத்திகா கண்ணன், News seven Tamil, Chennai.